இதை பார்த்த தோல்வியின் விரக்தியில் இருந்த முரன் பெருமாளை கொல்ல ஒரு வாளை ஓங்கியபடி வந்தான். அப்பொழுது விஷ்ணுவின் உடலில் இருந்து வெளிப்பட்ட சக்தி ஒரு பெண்ணாக உருவெடுத்து முரனோடு போரிட்டு வென்றது. முரனை வென்ற அந்த திருமாலின் சக்தியால் உருவான அந்த பெண்ணுக்கு eyagadesi என்று அரங்கன் பெயர் சூட்டினான். அதோட அன்றைய திதிக்கு eyagadesi என்ற பெயரும் வந்தது. இந்த நாளில் தன்னை வழிபடுவோருக்கு வைகுண்ட பதவி அளிப்பதாக perumal வரமளித்தார். eyagadesi என்பதற்கு 11ஆம் நாள் என்பது பொருள். வாக்கு, பாதம், பாணி, பாயு, உபத்தமனம் ஒன்று ஆகிய 11ஐயும் பெருமாளோடு ஐக்கியப்படுத்தி தியானம் இருப்பதே ஏகாதசியின் தத்துவமாகும். இரண்டு அரக்கர்களை முன்னிட்டு தோன்றியது வைகுண்ட eyagadesi. மற்றொரு புராணத்தின்படி முற்காலத்தில் பிரம்மாவுக்கு ஏற்பட்ட அகங்காரத்தை ஒடுக்க நினைத்த mahavishnu தன் காதுகளில் இருந்து மது கைடபர்கள் என இரண்டு அசுரர்களை வெளிப்படச் செய்தார். அவர்கள் பிரம்மாவை கொல்ல முயன்ற போது அவர்களை தடுத்த mahavishnu பிரம்மாவை விட்டு விடும்படியும் அவர்கள் கேட்கும் வரத்தை தருவதாகவும் கூறினார். அசுரர்கள் ஆனாலும் கொடுத்த வரத்தை காப்பாற்ற நினைத்த அசுரர்கள், பகவானே, தாங்கள் ஒரு மாதம் எங்களோடு யுத்தம் செய்ய வேண்டும், அதன் பிறகே நாங்கள் சித்தி அடைய வேண்டும் என வேண்டினார். மகாவிஷ்ணுவும் அவ்வாறே வரம் தந்தார். யுத்தத்தின் முடிவில் mahavishnu அவர்களை வீழ்த்தினார். பகவானின் மகிமையை உணர்ந்த அசுரர்கள் பகவானின் பரம பதத்தில் தாங்கள் நித்திய வாசம் செய்ய வேண்டும் என்ற வரத்தை கேட்டனர். margazhi மாத வளர்ப்பிறை eyagadesi அன்று வடக்கு வாசலை திறந்து அதன் வழியாக அசுரர்களை பரமபதத்தில் சேர்த்து கொண்டார். தாங்கள் பெற்ற பேரின்பம் அனைவரும் பெற வேண்டும் என்று விரும்பி தங்களை ஆலயங்களில் விக்கிரகம் செய்து பிரதிஷ்டை செய்து margazhi மாத வளர்பிறை அன்று தாங்கள் எங்களுக்கு செய்த அனுகிரகத்தை ஓர் உற்சவமாக கடைபிடிக்க வேண்டும் என்றும், அன்று ஆலயத்தில் சொர்க்கவாசல் வழியாக எழுந்தருளும் தங்களை தரிசிப்பவர்களும் தங்களுடன் சொர்க்கவாசல் வழியாக வெளியே வருபவர்களும் மோட்சமடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். இதன் காரணமாகத்தான் வைகுண்ட வாசல் உருவானது. அதோடு மது கைடபர் ஆகியோரை அடக்கியதால் மதுசூதன் என்ற பெயர் பெருமாளுக்கும் வந்தது. அடுத்ததாக பரமபத விளையாட்டின் முக்கியத்துவத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். margazhi மாதம் மட்டுமன்றி மாதந்தோறும் வரும் ஏகாதசிகள் ஒவ்வொன்றிற்கும் தனித்தனி பெயரும் சிறப்பும் உண்டு. இந்த 24 eyagadesi நாட்களிலும் விரதம் இருக்கலாம். 24 ஏகாதசிகளில் margazhi மாத eyagadesi மட்டுமே மோட்ச eyagadesi அல்லது வைகுண்ட eyagadesi என்று போற்றப்படுகிறது. இந்த நாளில கண் விழித்து விரதம் இருப்பவர்கள் பரமபத விளையாட்டு விளையாடுவார்கள். அந்த விளையாட்டில் பாம்பும் ஏணியும் முக்கியத்துவம் பெறுகிறது. ஏணியில் ஏறி செல்லும் போது பாம்பு கொத்தி கீழே இறக்கி விட்டுவிடும்.
ஏற்ற இறக்கம் நிறைந்ததுதான் வாழ்க்கை என்பதை உணர்த்துகிறது. பாம்பின் வாயில் கடிபடாமல் தப்பித்தால் பரமபத வாசலை, அதாவது சொர்க்கத்தை அடையலாம் என்கிறது இந்த விளையாட்டின் தத்துவம். அடுத்தபடியா வைகுண்ட eyagadesi விரதம் இருப்பது எப்படி, என்னென்ன உணவுகள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வைகுண்ட eyagadesi என்பது ஒரு நாள் தான். அதன் முன்னாடி வரும் 10 பகல்களும் பின்பு வரும் இரவு 10ம் ரொம்பவும் விசேஷமானது. திருமங்கை ஆழ்வார் பெற்ற வரத்தின்படி 4000 திவ்ய பிரபந்தத்தில் இருக்கும் பெரியாழ்வார் அருளி செய்திருக்கும் 1000 பாசுரங்கள் அமுதம் போன்றவை. இவற்றை நீங்கள் கேட்டு அருள வேண்டும் என வரம் கேட்டார். சரி என ஒப்புக்கொண்டு வரம் கொடுத்த perumal தினமும் 100 பாடல்கள் வீதம் 10 நாட்கள் 1000 பாசுரங்களை கேட்பதாக அருளினார். அதற்கு ரா 10 என பெயர் வைத்தார். அதன் பின்னர் உன் மீது பாடப்பட்ட 4000 திவ்ய பிரபந்தங்களையும் கேட்டு அருள வேண்டும் என கேட்க, சரி சொல்ல இதை எப்படி கேட்க என நினைத்த perumal வைகுண்ட ஏகாதேசிக்கு முன் 10 நாட்கள் பகல் 10 என 10 நாட்களில் நம்மாழ்வாரின் பாசுரங்களை தவிர மற்ற உள்ள பாசுரங்களை கேட்டு அருள்வதாக கூறினார். அப்படி ஆழ்வார்கள் அருளிய பாசுரங்களை கேட்ட perumal வைகுண்ட வாசல் வழியாக வெளியே வரும்போது அவரை தரிசிக்க பக்தர்கள் விரதம் இருந்து வணங்குவது வழக்கம். வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு பெருமாளை தரிசிக்க பக்தர்கள் தசமி அன்றும் eyagadesi முழுவதும் விரதம் இருப்பதோடு eyagadesi பகல் இரவில் தூங்காமல் கண் விழித்து பெருமாளின் பாசுரங்களை கேட்டு பெருமாளை சேவித்து அவனின் அருளை பெற பக்தர்கள் வைகுண்ட வாசல் வழியாக வரும் பெருமாளை தரிசித்து சொர்க்க வாசல் வழியாக நுழைந்து தரிசிக்க மோட்சம் கிடைக்கும் என்பது ஐதீகம். இப்படி 2 நாட்கள் விரதம் இருக்கும் பக்தர்கள் துவாதசி தினத்தன்று பாரணை செய்ய வேண்டும். பாரணை என்பது 21 காய்கறிகளை வைத்து சமைத்து சாப்பிட வேண்டும் என்பார்கள். ஏனென்றால் கிட்டத்தட்ட தசமி தினமன்று உணவு எடுத்துக் கொள்ளவில்லை. ஏகாதசியிலும் உணவு உண்ணாமல் இரவு முழுவதும் விழித்திருக்கிறோம். அதனால் குடலில் சுரக்கக்கூடிய அமிலத்தால் வயிற்றுக்கு அல்சர் போன்ற பாதிப்பை ஏற்படுத்திவிடக் கூடாது என்பதற்காக அடுத்த நாள் சாப்பிடும்போது குடலில் புண்கள் வந்திருந்தால் அதை ஆற்றக்கூடிய வகையிலான உணவுகளை சாப்பிட வேண்டும் என முன்னோர்கள் சொல்லி இருக்காங்க. குறிப்பாக அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டக்காய். அகத்திக்கீரை பொரியலாகவும் நெல்லிக்காய் துவையலாகவும் சுண்டக்காய் வறுவலாகவும் சாப்பிட வேண்டும். இப்படியெல்லாம் சாப்பிட முடியாது என நினைப்பவர்கள் கீரை மட்டுமே பொரியல் செய்து பின்னர் மற்ற காய்கறிகளை போட்டு சாம்பார் வைத்தும் சாப்பிடலாம். வடை பாயாசம் செய்ய முடியாமல் முடிந்தால் செய்யலாம். அலுவலகத்திற்கு செல்வோர் குறைந்தபட்சம் கீரை காய்கறி சாம்பாராவது செய்வது நல்லது.
இந்த அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் குடலில் உள்ள புண்களை ஆற்றக்கூடியது. அதனால்தான் அகத்தில் உள்ள தீயை போக்கக்கூடியது என்பதால் நம் முன்னோர்கள் பெயர் வைத்திருக்காங்க அகத்திக்கீரை என்று. eyagadesi விரதம் இருப்பதோடு துவாதசி அன்று உங்களால் முடிந்த அளவு சிலருக்கு வயிறார சாப்பாடு போடுவது நல்லது. இப்படி செய்வதால் இந்த விரதம் முழுமையடைகிறது. அதனால் இருவருக்காவது உணவு வாங்கி கொடுத்து பசியாற்றலாம். துவாதசி அன்றும் பகலில் தூங்காமல் மாலை விளக்கேற்றி துளசியால் பெருமாளை அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். eyagadesi விரதம் இருந்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். eyagadesi விரதம் இருந்து கண் விழித்து பெருமாளை தரிசித்தால் நம்முடைய சகல பாவங்களும் தோஷங்களும் நீங்குவதோடு நிலையான செல்வ வளமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதிலும் margazhi மாதத்தில் வரும் vaikundaegadesiviratham இருந்து பெருமாளை தரிசித்தால் நமக்கு மோட்சம் கிட்டுவதோடு வைகுண்டத்திலேயே இடம் கிடைக்கும் என்பது ஐதீகம். சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்ல, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின கடவுளும் இல்ல என்பது போல விரதத்திலேயே சிறந்த விரதமாக கடைபிடிக்கப்படுவது eyagadesi விரதமாகும். இந்த eyagadesi விரதம் என்பது mahavishnu வுக்கு மிகவும் பிடித்தமான விரதமாகும். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு பின் 11வது நாள் வருவது eyagadesi. ஒவ்வொரு மாதமும் 2 eyagadesi என்று கணக்கிட்டால் ஆண்டுக்கு 24 அல்லது 25 eyagadesi திதிகள் வரும். அதில் margazhi மாதம் வளர்பிறையில் 11ஆம் நாள் வருவதை தான் இந்துக்கள் அனைவரும் வைகுண்ட ஏகாதசியாக கொண்டாடி வருகின்றோம். தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்கள்ல margazhi மாதத்தில் வரும் eyagadesi திதியை வைகுண்ட ஏகாதசி திருநாளாக கொண்டாடி வருகிறோம். மகாபாரத போர் நடைபெற்ற நாட்களில் margazhi மாதத்தில் வரும் eyagadesi நாளில் கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு பகவத்கீதையை உபதேசம் செய்தார். அதனாலேயே வட மாநிலங்கள்ல ஏகாதசிய கீதா ஜெயந்தி என்ற பேர்ல கொண்டாடி வருகின்றனர். இந்த நாட்கள்ல அனைவரும் விரதம் இருந்து உண்ணாமல் உறங்காமல் அந்த பரந்தாமனையே நினைத்து அவரின் புகழினை பாடி அவரின் பராக்கிரம கதைகளை படித்து வர வேண்டும். mahavishnu குறித்த ஆன்மீக சொற்பொழிவையும் பஜனை பாடல்களையும் பாட வேண்டும். eyagadesi விரதம் இருக்கும்போது விஷ்ணு சகஸ்ரநாம பாரண்யம் செய்வது மிகவும் விசேஷம். காரணம், விஷ்ணு சகஸ்ரநாம பாரண்யம் செய்வதால் mahavishnu வை அதிதேவதையாக கொண்ட புதன் கிரகத்தால் ஏற்படும் தோஷங்களும் சனி பகவானால் ஏற்படும் தோஷங்களும் நீங்கி நிலையான செல்வமும் நற்பலன்களும் கிடைக்கும். மேலும் திதி, சூன்யம், பித்ரு தோஷம் ஆகியவையும் நீங்கும். அதிகாலையில் குளிர்ந்த நீரில் குளித்து அருகில் உள்ள perumal கோவிலுக்கு சென்று பரமபத வாசல் எனப்படும் சொர்க்க வாசல் திறக்கப்படும் போது நாமும் அதன் வழியாக சென்று பெருமாளை தரிசிக்க வேண்டும். அப்படி செய்தால் நமக்கு மோட்சம் கிடைப்பதோடு நிச்சயம் வைகுண்டத்தில் இடம் கிடைக்கும் என்பது ஐதீகம்.
ஸ்ரீரங்கத்தில் வைகுண்ட ஏகாதசி விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பகல் 10 ரா 10 விழா என 20 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. ஸ்ரீரங்கம் போல திருமலை திருப்பதியிலும் இந்த விழா நாளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் திரள்கின்றனர். அன்றைய தினம் ரங்கநாதரையும் ஏழுமலையானையும் தரிசிப்பது சிறப்பு வாய்ந்ததாக உள்ளது. கழிந்து வரும் மாதம் அப்படின்றதுனால margazhi அப்படின்ற பெயர் பெற்றது. இந்த மாதத்தை தனுர் மாதம் அப்படின்னும் தேவர்களின் மாதம் அப்படின்னும் போற்றி புகழுவாங்க. மாதங்கள்ல மிகவும் உயர்ந்தது margazhi என்பார்கள். அதனால தான் மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு கிருஷ்ணனே அர்ஜுனர் கிட்ட மகாபாரத போர்ல சொல்லியிருக்காரு. அவரே கீதையிலையும் margazhi மாதத்தை தேவர்களுடைய மாதம் அப்படின்னும் சிறப்பாக சொல்லியிருக்காரு. ஜோதிட வல்லுநர்கள் இந்த மாதத்தை தனுர் மாதம் அப்படின்னும், சைவர்கள் மார்கழிய தேவர்களின் மாதம் என்றும், வைணவர்களோ margazhi பீடையுடைய அதாவது பெருமைக்குரிய மாதம் அப்படின்னும் சொல்றாங்க. கண்ணனோ மாதங்களில் நான் margazhi என்று சொன்ன மாதமும் இதுவே. திருப்பாவையும் திருவெம்பாவையும் தோன்றிய தெய்வீக மாதமும் இதுதான். ஆண்டவனை தொழுவதற்கென்றே உருவான மாதம் இது என்பதனால இந்த மாதத்துல மங்கள காரியங்கள் எதுவும் நிகழ்த்தப்படுவதில்லை. பனி பொழியும் விடியற் காலையில் சிவன் கோவில்கள்ல திருவெம்பாவையும் திருமால் ஆலயங்கள்ல திருப்பாவையும் ஒலிக்கும் அற்புத மாதம் இது. வாசல் தோறும் அழகிய கோலங்களும் வீடுதோறும் பக்தி பாடல்களும் ஒலிக்கும் உன்னத மாதம். சாணத்தில் பூசணி பூவை சொருகி வைத்து வழிபாடாகவும் வைத்திய முறையாகவும் தமிழர்கள் வாழும் சிறப்பான மாதம் இது. சூரிய உதயத்திற்கு முன்பாக வரும் அதிகாலை 4 மணி முதல் 6 மணி வரையிலான காலம் பிரம்ம முகூர்த்தம் என கூறப்படுகிறது. இந்த நேரத்துல வீசுகின்ற காற்று உடலுக்கு பல நன்மைகளை செய்யக்கூடியது. அந்த வேளையில எழுந்து கோலமிட்டு நீராடி கோவிலுக்கு சென்று வழிபடுவதை வழக்கமாக வைத்திருக்கின்றனர். மார்க்கண்டேய புராணத்தின்படி மார்கழியை மரணத்தை வெல்லும் margazhi என்று போற்றுகிறது. இந்த மாதத்தில்தான் மார்க்கண்டேயர் சிவபெருமானை வணங்கி மரணத்தில் இருந்து தப்பி நித்திய வாழ்வை பெற்றார். அழகிய தமிழால் அரங்கனை ஆண்ட ஆண்டாள் விரதமிருந்து புண்ணிய காலம் இது. ஹனுமன் பிறந்த மாதமும் இதுவே. சொர்க்கவாசல் திறக்கும் வைகுண்ட ஏகாதசி திருவிழா வரும் மாதமும் இதுவே. மார்கழியில் வரும் திருவாதிரை நட்சத்திர நாளில் ஆடல் வல்லான் சிவபெருமானின் திருவாதிரை திருவிழாவும் கொண்டாடப்படுகிறது. பாவை நோன்பும் திருவெம்பாவை நோன்பும் நோற்கப்படும் காலமும் மார்கழியில்தான். விநாயகர் சஷ்டி விரதம், திருத்தணிகை கோயிலில் படி உற்சவ விழா ஆகிய விசேஷங்களும் இந்த மாதத்தை பெருமை கொள்ள செய்கின்றன. வெற்றியோட அதிபதி அப்படின்னு சொல்லப்படுற சூரிய பகவான் யோக நிலையில் இருக்கும் காலம் அப்படின்றதுனால இந்த காலத்துல உயிர்கொலை கூடாது என்பதனால அந்த கால மன்னர்கள் margazhiயில போர் செய்ய மாட்டாங்களாம். margazhiயின் அதிகாலையும் அந்தி பொழுதும் இறைவனுக்காகவே ஒதுக்க வேண்டும். இந்த மாதத்தில் செய்யப்படும் பூஜைகளும் விரதங்களும் கோடி மடங்கு பலனை தரும் என்று ஆன்மீக பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. margazhiயில்தான் மகாபாரத போர் நடைபெற்றது என்றும் அதன் தாக்கமாகவே அந்த காலத்தில் போர்கள் செய்வதில்லை என்றும் சொல்லப்படுது. பாற்கடல் கடையப்பட்டதும் ஆழகால விஷம் வந்ததும் அமுதம் பெற்றதும் இந்த margazhiயில்தான். இந்திரனின் கோபத்தால் பெருமழை பெய்து கோகுல மக்கள் இன்னல் அடைந்த போது கண்ணன் கோவர்தனகிரியை தூக்கி மக்களை பாதுகாத்ததும் இந்த margazhiயில்தான். திறக்கப்படாத கோயில்களையும் திறக்கச் செய்து பக்தி மனம் கமலச் செய்யும் மாதம் margazhi. மலர்களும் கனிகளும் மலிந்து இணக்கமான மாதமும் margazhiயே. இந்த வீடியோல வைகுண்ட ஏகாதசி பிறந்த புராண கதையை பற்றியும், வைகுண்ட ஏகாதசி எப்படி கொண்டாடுறோம் அப்படின்றதை பற்றியும், வைகுண்ட ஏகாதசியில இறந்தவர்கள் எதனால சொர்க்கத்தை அடையிறாங்க அப்படின்றதை பற்றியும், மோட்சத்தை அடைய காரணமான வைகுண்ட ஏகாதசியின் புராண கதையை பற்றியும், margazhi மாத ஏகாதசியில் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது விரத முறைகளை பற்றியும், வைகுண்ட ஏகாதசியின் முழு வரலாற்றையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. வைகுண்ட ஏகாதசியை கொண்டாடுற உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு இந்த பதிவினை ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி ஆன்மீக தகவல்கள் கொண்ட இறையாண்மை பதிவுகளை தொடர்ந்து பெற எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்றதன் மூலமாக நாங்க போடுற அனைத்து வீடியோக்களின் நோட்டிபிகேஷனும் உங்களை வந்து சேரும். மற்றொரு இறையாண்மை கொண்ட ஆன்மீக தகவல்கள் மூலம் சந்திக்கலாம். நன்றி.